வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி மற்றும் நட்சத்திர பலன்கள் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் 12ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 27/12/2024. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 9:15 10 மணி 15 நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:15 1:15 வரையும், பிறகு இன்று மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் ராகுகால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:27 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை 1 மணி வரை ஏகாதசி திதி, அதன் பிறகு துவாதிசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு மணி 9:04 வரை விசாக நட்சத்திரமும், அதன் பிறகு அனுஷ நட்சத்திரமும். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 1 மணி வரை பாலவ கரணம், அதன் பிறகு பிற்பகல் 1:50 வரை கௌளவ கரணம், அதன் பிறகு தைத்துள கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு 9:04 வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பிறகு அசுபதி நட்சத்திரம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே இந்த சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதுக்காக மன உளைச்சலோ எந்த விதமான கவலையும் நீங்கள் பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இன்றைய நாள் முழுக்கும் நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலைகள் செய்தீங்களோ அந்த வேலையை அப்படியே செய்யலாம். அதில் எந்த விதமான தவறும் நேராது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை இப்போ பார்க்கலாமா?
ஆனால் கமெண்ட்ஸில் மட்டும் ஏனோ நீங்கள் கேள்வியே கேட்க மாட்டேங்கிறீங்க. ஜோதிட சம்பந்தப்பட்ட கேள்விகள் எதுவாயினும் கேளுங்க, அதற்கு தக்க பலன் உடனே வழங்கப்படும் என்பதை, பதிலாகவும் பலனாகவும் வழங்கப்படும் என்பதை மிகவும் பணிவோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க ஆடியோக்குள்ள போகலாங்களா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால நிம்மதியான ஒரு நாளுங்க. ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மனதிற்கு ஏற்ற சுகமான நாளுங்க. இந்த நாளில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும், நல்ல செய்தியும் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நீங்கள் யாரை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களே உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும், அருகில் உள்ள முருகன் ஆலயம், ஆமாங்க, முருகன் ஆலயத்தை சென்று முருகனுடைய அருளை மட்டும் வாங்கிக்கிட்டு, ஏன்னா மேஷராசி அல்லவா, முருகனுடைய ஆலயத்துக்கு சென்று, அல்லது வீட்டில் ஒரு முருகன் படம் வச்சுருந்தீங்கன்னா கூட போதுங்க, அதை பார்த்து ஒரு தீபம் முடிஞ்சால் ஏற்றுங்க, இல்லையா ஒரு வணக்கத்தை போடுங்க. வணக்கத்தை போட்டு செல்லுங்க. உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இன்னைய நாள் உங்களுக்கு சூப்பராக அமைங்க, அதில் மாற்றமே இல்லை. அதிர்ஷ்டமான திசை இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரிந்திருந்த சகோதரர்களின் ஒற்றுமை கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள், குடும்பத்தில் இருந்த தடைகள்லாம் விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆதாயம் கிடைக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால மன அமைதி பெறக்கூடிய நல்ல நாளுங்க. இன்னைக்கு மனதிற்கு இதமாகவும் சுகமாகவும் இருக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளில் உங்களுக்கு இனிய செய்தியும் இனிய உங்களுக்கு விருந்தும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உண்டுங்க. நாவுக்கு இனிய உணவு, கண்ணுக்கு இனிய நிகழ்ச்சிகள் எல்லாமே பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பொழுதுபோக்கு அம்சத்துலேயும் நீங்கள் சிறந்து விளங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிலர் நண்பர்களோடு சேர்ந்து படத்துக்கு போகலாம், அல்லது வேறு சூழலில் நீங்கள் இன்றைக்கி பொழுது கழிக்கிறதுக்கான வாய்ப்புகள், சுற்றுலா கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதன்படி இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் ப்ரௌன் கலருங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாக இந்த நாள் அமையும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் நீங்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி சாதகமான சூழல் இருக்கிறதுனால சாதகமான நிலைமையும் இன்றைக்கி இருக்கும் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நிம்மதியான நாளுங்க. 5ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு பாகிஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால, பூர்வீக ஸ்தானம் அல்லவா, அதில் இருக்கிறதுனால முன்னோர்கள் ஆசி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும், உங்களுடைய தாய் வழியோ அல்லது தந்தை வழியோ ஒருவருடைய ஒரு நல்ல மனிதர் அல்லது அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியோட சில பொருளும் இன்னைக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு கீழே கடந்து இருக்கிறது மாதிரி ஒரு நல்ல ஒரு பலனுள்ள பொருள் கொடுப்பாங்க. அதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உண்டுங்க. மனசுக்கு நிறைவாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு சிக்கனமாக இருக்க கற்றுக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தியுள்ள இன்னைக்கு ஆர்வம் ஏற்படுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் வெற்றிக்கனி சுவைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. அப்பா, ஒரு பிரச்சனை எனக்கு முடிஞ்சது என்று ஒரு சந்தோஷப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு மன ஆறுதல், அதாவது வந்து கடலில் தத்தளிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன திட்டு கிடைக்கிற மாதிரியும், வெயில் நேரத்தில் போகும்போது ஒரு மணல் பாலைவனத்தில் போகும்போது ஒரு சின்ன நிழல் கிடைக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உண்டுங்க. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சிகள் கூடக்கூடிய நல்ல நாளுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. அயிலை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய முயற்சிகள் நல்ல ஒரு பலனை கொடுக்கறதுக்கும், 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். நீங்கள் நினைத்தது நினைத்த மாத்திரமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும், அருகில் உள்ள விநாயக பகவானை வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாள் துவங்குனீங்கன்னா சீரும் சிறப்புமாக நீங்கள் நினைத்தது அப்படியே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறும் உண்டுங்க. ஆக இந்த நாள் உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வசதி ஏற்படுறதுக்கான சூழல் இருக்குங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கிறதுனால இன்றைக்கு உங்களுக்கு வருவாய் உண்டுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 2ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய மனக்கவலை தீரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மனதிலே ஒரு நீங்காத ஆசை அது பாட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆசை இன்னைக்கு தீரத்துக்கான வாய்ப்புகளும் வழியும் உண்டுங்க. உங்களுடைய மனதிற்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னிராசி அன்பர்களுக்கு கடலே வற்றினாலும் கன்னிராசி அன்பர்களுடைய மனம் வற்றாது. ஆமாங்க, அதுதான் உண்மை. அதை செவ்வாய்க்காக சொல்லுவாங்க, நான் இதுக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். உங்களுடைய வீறு நடை இன்னைக்கு வெளிப்படும். ஆமாங்க, நீங்கள் யாருங்கிறத இன்றைக்கி ப்ரூவ் பண்ணுறதுக்கான நாளாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் அடர் சிகப்பு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான தகவல் கிடைக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம், வியாபாரத்தில் இன்றைக்கி நல்ல லாபம் உண்டு. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிமுகம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் செய்தொழிலில் நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. 1ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால அலுவலக பணியில் ஈடுபடுறவங்களும் குடும்பத்தாரும் உங்களுக்கு இளைய சகோதரர் குடும்பத்தில் உங்களுக்கு இருந்தால் அவங்க உதவி உங்களுக்கு கிடைக்கும். அல்லது இளைய சகோதரியின் உதவி கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடக்கிறது இல்லாமல் நீங்கள் நினைச்சது நினைச்ச மாதிரிமே நடக்கிறதுக்கான சூழல் அமையுதுங்க துலாம் ராசி அன்பர்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனக்குழப்பங்கள் மாறக்கூடிய நல்ல நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பொறுத்தவரையிலும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாளாக இருக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 12ஆம் இடத்திலே சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் உங்களுக்கு உங்கள் மீது அன்பு செலுத்த ஒரு அற்புதமான வழி இன்னைக்கு இது உங்களுக்கே தெரியும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், காதலாக இருந்தால் காதலி, காதலியாக இருந்தால் காதலன். ஆக ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்தக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க மாட்டீங்க. குறிப்பாக சொல்லணுன்னாக்கா காதலனுக்கு காதலி கிடைக்கும், காதலனுக்கு காதலி, காதலிக்கு காதலன் நிச்சயமாக இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான ப்ரொபோசல் பண்ணுங்கள், நிச்சயமாக கிடைக்கும். அது நன்மையிலேயே முடியுங்க. திருமணத்தில் முடிகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 12ஆம் இடத்துல சந்திரபகவான் இருந்தாலும் உங்களுடைய மனக்குழப்பங்கள் தடுமாற்றங்கள் எல்லாமே நடந்தாலும் இன்றைய நாள் அது உங்களுக்கு ஒரு சேர்க்கை, மன சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் கொஞ்சம் மற்றவங்களையும் அனுசரித்து செல்றது நல்லது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மை இன்னைக்கு அதிகமாக நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் கோபம் கடுமையாக வர்றதுக்கான சூழல் அமையும். மன தாங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைக்கி பெற்றோர்கள் மீதே கோபப்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டுங்க. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் அன்பு செலுத்துறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். அன்பினால் ஆகாதது எதுவும் இல்லை அது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் நீங்கள் சந்திர பகவான் இருந்தும் நீங்கள் கோவப்படுறீங்கன்னா அது சரியான கோபமாக என்பது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். கோபத்தால் யாரும் எதுவும் சாதிக்க முடியாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்பட்டிருந்த தடை விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவு உண்டுங்க. அது மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் மீது, உங்களுடைய தொழில் மீது உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. இந்த நாளில் உங்களை வந்து பாராட்டாதவங்க யாருமே இருக்க முடியாது. உங்களுடைய புகழ் உச்சிக்கே செல்லக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலும் மன சந்தோஷமும் உங்கள் காதில் வந்து தேனாறு பாய்ந்தது போல் இன்றைய நாள் உங்களுக்கு சில செய்திகள் வந்து பாயும். அது மன நிம்மதியும் ஒரு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நாளுங்க. மகர ராசி அன்பர்களுக்கு மன சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளில் அதிர்ஷ்டமான திசை இன்னைக்கு தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் காத்திருக்கு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர் வருகை இன்னைக்கு உண்டுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கடினமான நாளாக இருக்கும். 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். உங்களுடைய திறமையை இன்னைக்கு வெளிப்படுத்துறதுக்கு தக்க நாளாக இருக்கும். ஆனால் நீங்கள் போட்டியில் வெற்றி பெறணும்னா முழு திறமையை காட்டி ஆகணும். ஏனோ தானோன்று செஞ்சால் பக்கத்தில் இருக்கவன் உங்களை ஏமாற்றுவாங்க. அதனால் ஏமாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. கும்பராசி அன்பர்கள் ஏமாற்றம் இல்லாமல் இருக்க முழு திறமையை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நல்ல நாளுங்க. அதனால் முழு திறமையை வெளிப்பட்டுனா நீங்கள் வெற்றி பெறலாம். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன ஆதரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. குடும்பத்தாரின் ஆதரவு இல்லாமல் மணமகனாக இருந்தாலும் மணமகளாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒரு ஆண் பெண் ஒருவருக்கும் ஆதரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்ற சூழல் இருக்குது. ஆனாலும் அது சுப சந்திராஷ்டமாக மாறுதுங்கிறது தான் இன்னைய நிலைமை உங்களுக்கு. இன்றைய நாளில் நீங்கள் பிரயாணம் வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. பொதுவாக சந்திராஷ்டமம்னா வெளியூர் போகக்கூடாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அது மாறுபட்டு இருக்குது. அதனால் நீங்கள் வெளியூர் செல்லலாம். வெளியூர் சென்றால் பிரயாணத்தில் லாபம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கை மிகுந்த நாளாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும், எச்சரிக்கை தேவை. கையில் பையை வச்சுட்டு கூட கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, செல்லை வச்சுட்டு கூட இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக இன்றைய நாள் மன தடுமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் மாறும். அதனால் சந்திராஷ்டமம் இருக்குங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது, சரிங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யாரிடமும் விவாதம் செய்ய வேண்டாம், பிராக்கு பார்க்க வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து சென்றீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு செல்லுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை செய்வார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.